கணேசாய நமக. முருகா சரணம். சகல தேவதா போற்றி வழிபாடு. ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி. ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகனே போற்றி. ஓம் ஸ்ரீ கஜமுகனே போற்றி. ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ கடம்பா போற்றி. ஓம் ஸ்ரீ இடும்பா போற்றி. ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி. ஓம் ஸ்ரீ ருத்ரனே போற்றி. ஓம் ஸ்ரீ சிவனே போற்றி. ஓம் ஸ்ரீ கற்பகத்தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ காமாட்சியே போற்றி. ஓம் ஸ்ரீ காயத்ரியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே போற்றி. ஓம் ஸ்ரீ நாராயணனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாசுதேவனே போற்றி. ஓம் ஸ்ரீ பிரம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ வைத்தீஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ அண்ணாமலையானே போற்றி. ஓம் ஸ்ரீ மிருத்யுஞ்சனே போற்றி. ஓம் ஸ்ரீ சரபேஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ அதிகார நந்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஹரிஹர புத்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்யநாராயணனே போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தான கோபாலனே போற்றி. ஓம் ஸ்ரீ கோவிந்தனே போற்றி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி. ஓம் ஸ்ரீ ராமா போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனே போற்றி. ஓம் ஸ்ரீ ஐகிரிவா போற்றி. ஓம் ஸ்ரீ சுதர்சனா போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரியே போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதியந்த பிரபுவே போற்றி. ஓம் ஸ்ரீ கருட பகவானே போற்றி. ஓம் ஸ்ரீ துர்க்கையே போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி. ஓம் ஸ்ரீ மீனாட்சியே போற்றி. ஓம் ஸ்ரீ அன்னபூரணியே போற்றி. ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரியே போற்றி. ஓம் ஸ்ரீ அபிராமியே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ஸ்ரீ பத்ரகாளியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஷியாமலாவே போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கராவே போற்றி. ஓம் ஸ்ரீ வராகியே போற்றி. ஓம் ஸ்ரீ சாகம்பரியே போற்றி. ஓம் ஸ்ரீ மாரியம்மாவே போற்றி. ஓம் ஸ்ரீ மூகாம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ சூலினியே போற்றி. ஓம் ஸ்ரீ பவானியே போற்றி. ஓம் ஸ்ரீ கற்பகர காம்பிகையே போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தோஷ் மாதாவே போற்றி. ஓம் ஸ்ரீ மகிஷாசுர மர்தினியே போற்றி. ஓம் ஸ்ரீ சப்த கன்னிகளே போற்றி. ஓம் ஸ்ரீ திருவிளக்கே போற்றி. ஓம் ஸ்ரீ துளசியே போற்றி. ஓம் ஸ்ரீ சூரியனே போற்றி. ஓம் ஸ்ரீ சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ அங்காரகனே போற்றி. ஓம் ஸ்ரீ புதனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு பகவானே போற்றி. ஓம் ஸ்ரீ சுக்கிரனே போற்றி. ஓம் ஸ்ரீ சனீஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ ராகுவே போற்றி. ஓம் ஸ்ரீ கேதுவே போற்றி. ஓம் ஸ்ரீ நாரதா போற்றி. ஓம் ஸ்ரீ இந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ வருணனே போற்றி. ஓம் ஸ்ரீ வாயுவே போற்றி. ஓம் ஸ்ரீ அக்னியே போற்றி. ஓம் ஸ்ரீ குபேரா போற்றி. ஓம் ஸ்ரீ யமனே போற்றி. ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா போற்றி. ஓம் ஸ்ரீ வாஸ்துதேவனே போற்றி. ஓம் ஸ்ரீ நாகராஜாவே போற்றி. ஓம் ஸ்ரீ வீரபத்ரனே போற்றி. ஓம் ஸ்ரீ பைரவா போற்றி. ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயா போற்றி. ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றி. ஓம் ஸ்ரீ முனீஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீ மதுரை வீரனே போற்றி. ஓம் ஸ்ரீ அகத்திய ரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரனே போற்றி. ஓம் ஸ்ரீ 63 மூவர்களே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆழ்வார்களே போற்றி. ஓம் ஸ்ரீ மகரிஷிகளே போற்றி. ஓம் ஸ்ரீ சித்தர்களே போற்றி. ஓம் ஸ்ரீ வேதங்களே போற்றி. ஓம் ஸ்ரீ உபநிஷதங்களே போற்றி. ஓம் ஸ்ரீ இதிகாச புராணங்களே போற்றி. ஓம் ஸ்ரீ காமதேனுவே போற்றி. ஓம் ஸ்ரீ கார்த்த வீர் யஜுர்தனவே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆயுர் தேவியே போற்றி. ஓம் ஸ்ரீ சகல தேவா போற்றி போற்றி. நன்றி.